அன்பு சொந்தங்களே, இப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். இந்த கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை. இன்பம் வந்தால் இன்பத்திற்கு பிறகு ஒரு துன்பம் உண்டு, துன்பம் வந்தாலும் துன்பத்திற்கு பிறகு ஒரு இன்பம் உண்டு. அதை புரிஞ்சுக்கணும். இரவு வந்தால் பகல், பகல் வந்தால் இரவு, மாற்றி மாற்றி வரும். விதி என்பது பல பிறவிகளில் நாம் செய்த செயல்பாடுகளின் தொகுப்பு. நாம் செய்தது நம்மையே தேடி வருகின்றது. இப்போ அதை மாற்ற முற்பட முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்களால் சில விஷயங்களை கடக்கின்ற ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இறைவன் கூட வந்து நமக்கு அதை செய்விப்பார். சில பேருடைய வாழ்க்கையில் துன்பம் அடிக்கும் பொழுது தப்பான முடிவு, எதிர்மறையான முடிவுக்குள்ளே போயிடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தன் உயிரை தானே மாய்ச்சிக்கிறாங்க. தன் உயிரை தானே மாய்த்து கொள்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம் என்றால் எட்டுக்கு எட்டு மூணாம் பாவம். தன் உயிரை தானே மாய்த்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடுத்துருது. இப்போ இப்படி செய்தால் பிரச்சனை தீர்ந்துடுமா? யோசிச்சு பாருங்க. கட்டாயம் பிரச்சனை தீராது. என்ன நடக்கும் தெரியுங்களா? நீங்கள் அப்படி உயிரை உங்களுக்கு உங்களுக்குள்ளேயே மாய்த்து கொள்ளும் பொழுது நீங்கள் எதுவரை வாழ வேண்டுமோ அதுவரை உங்கள் ஆன்மா இந்த பூமியை விட்டு மேலே போகாது. ஏன்னா நம்மை சுற்றி ஐந்து விதமான உடலால் கவர் பண்ணி தான் நமக்கு அதுக்கு மேலே இந்த ஸ்தூ இந்த ஸ்தூலமாகிய இந்த உடல், ஸ்தூலம் என்றால் இந்த உடல் கொடுக்கப்பட்டுள்ளது, கண்ணால் காண்கக்கூடிய உடல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உடலைத்தான் அழிக்கிறீங்களே ஒழிஞ்சு மீதி இருக்கக்கூடிய சூக்கும சரீரத்தை எல்லாம் அழிக்க முடியாது. அப்போது பிராண உடல் என்று ஒரு உடல் உண்டு. அந்த உடல் நீங்கினாதான் நமக்கு வந்து ஆன்மா மேலே கிளம்பும். அது மனோ உடல், மனோ உடல் உண்டு. மண் அதில் அதில் விஞ்ஞான உடலும் ஆள் மனோ உடல், ஆத்ம உடல், இதுதான் மேலே கிளம்புது. மீதி கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் உடல் இந்த உடல் போயிட்டாலும் கூட இருக்கும். அப்போ இருக்கும், இப்படி இருக்கும் பொழுது இது பூமியிலேயே தான் சுற்றிட்டு இருக்கணும் அந்த காலத்து வரலும். இந்த உடல் கிடைக்காதால் எந்த அணுவும், இந்த உடலை வைத்து ஆன்மா அணுவும் பெறுது, அதுவும் பெற முடியாது, எந்த செயலும் செய்ய முடியாது. இப்போ பசி, தாகம், இதை விட மீளாத துன்பத்தில் நாம் இங்கேயே கடந்தாக வேண்டும். அதான் பேய் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? பேய் இருக்கா இல்லையானா பேய் இருக்குது, அதான் பேய். குறிப்பிட்ட காலம் வரை அனுபவம் பெறாமல் இந்த உடம்பு இங்கிருந்து மீண்டும் பிறவி இருக்கும்போது நம்ம எந்த கர்மாவில் விட்டோமோ, எந்த பிரச்சனைக்காக போனோமோ அந்த பிரச்சனை மீண்டும் ஸ்டார்ட் ஆகும். இது தேவையா? அந்த குறிப்பிட்ட காலம் படாத துன்பம் படணும்.